ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சிவராமன் சொன்னபடியே அந்த பொண்ணு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. யார் நீங்கள்? உங்களுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. அந்த மனுஷனுக்காக என்கிட்ட வந்து வக்காலத்து பேசுகிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே மகாலிங்கம் ஏற்பாடு பண்ண அம்மா வந்து உடனே வந்து சீனுவை பிடிச்சி தள்ளி விடுறாங்க. பாட்டமாக்கி உடனே கடுப்பாயிட்டாங்க நம்ம மாயா. உடனே கன்னத்திலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. நடந்ததெல்லாம் நான் சொல்லட்டா, உனக்கு யாருக்குமே தெரியாதுன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன், பஞ்சாயத்தில் நான் சாட்சி சொல்ல போகிறேன்னு சொல்லி நடந்ததெல்லாம் வந்து அந்த இடத்துல சொல்லி முடிச்சிடுறாங்க. உடனே வந்து என்ன செய்யணும் ஏது செய்யணும் தெரியாமல் பட்டத்தின் உச்சத்தில் ஆயிட்டாங்க அந்த இடத்துல. அந்த அம்மா, உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? நாளைக்கு பஞ்சாயத்தில் உனக்கு எதிராக தான் தான் அகேன்ஸ்டாக வந்து தீர்ப்பு வந்து சொல்ல போகிறாங்க ரகுராமுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வெளில வந்துடுறாங்க. இவங்க வந்து மகாலிங்கத்துக்கிட்ட பேசுறது எல்லாத்தையும் வந்து கேட்டுறாங்க. கேட்டு முடிச்சோன்னு வந்து மகாலிங்கம் வந்து பணத்தோட வராங்க அந்த இடத்துல ஏகப்பட்ட ரவுடிங்களோட. இது எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக எடுக்கிறாங்க நம்ம மாயா. நீ நாளைக்கு சிவராமனுக்கு என்னென்ன இது வரைக்கும் செஞ்சியோ அதில் பிசுறு தட்டாமல் அப்படியே செய்யணும். யார் வேணாலும் உனக்கு எதிராக வந்து பேசலாம். ஆனால் அந்த ரூமில் என்ன நடந்துச்சுன்னு உன்னை விட்டால் வேறு யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் நியாயம் வந்து கிடைக்கும், சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம மகாலிங்கம் பார்த்து ஒரு பக்கம் இது எல்லாம் வீடியோ ஆதாரமாக எடுத்துடுறாங்க. அந்த ஆளை இப்பயே போட்டு துவைச்சி எடுக்கணும்னு கோவம் வருது. இப்போ நீ உன் மாமா இருக்கிற நிலைமையை வந்து யோசிச்சுப்பாரு. ஆதாரத்தை நாளைக்கு சப்மிட் பண்ணியே ஆகணும். ஆனால் இந்த ஆதாரம்லாம் பத்தவே பத்தாது, இன்னும் ஏதாவது ஆதாரம் வந்து வேணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த அம்மாவை பற்றி உள்ள ரகசியமான விஷயம் எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சால் மட்டும்தான் உண்டுன்னு சொல்லி அந்த அம்மாவை பற்றி விசாரிக்கிறப்ப ஏதோ வந்து ஒரு க்ளூ மாதிரி கிடைக்குது. ஒரு ஆளுக்கு இந்த அம்மாவை பற்றி உள்ள ரகசியம் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. ஏகப்பட்ட பேருக்கு இதே மாதிரி தான் வந்து ஆப்பு வச்சிருக்காங்க போல இருக்கு. மகாலிங்கத்தோட அசிஸ்டன்ட் இப்போ வந்து நம்ம சிவராமனுக்கு அகேன்ஸ்டாக வந்து சாட்சி சொல்கிறாங்களே அவங்க அவங்கள வந்து போய் பார்க்குறாங்க. எங்களுக்கு ஒரே ஒரு இது உதவி மட்டும் செய்ய முடியுமா? நீங்கள் இவங்களால பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு தெரியும். ஆமாங்க, அவங்களோட புருஷனே நான் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த அம்மாவோட புருஷனை வந்து சந்திக்கிறாங்க. அவள் ஏகப்பட்ட பேரை வந்து இப்படி தான் வந்து ஏமாற்றி பணங்காசை வந்து பாப்பா, இதனால தான் அவளை விட்டு நான் தள்ளி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஹஸ்பண்ட் வந்து பேசுனாங்க. நாளைக்கு பஞ்சாயத்தில் சாட்சி சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே கண்டிப்பாக நான் உங்களுக்காக சாட்சி சொல்ல வரேன்னு சொல்லி மாயாவும் அந்த இடத்துல சீனுவும் அவரை வந்து கூட்டிகிட்டு வரதுக்காக வேக வேகமாக போகிறாங்க. மகாலிங்கம் வந்து ஒரு பக்கம் கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க. என்ன வீட்டுக்குள்ளே வந்து காலில் வந்து விழு வச்சாங்களே, இப்போ ஊர் மத்தியில் வந்து ரகுராம் வந்து தலை குனிவாக வந்து நிற்கணும் அப்படின்னு நம்ம மகாலிங்கம் வந்து கேவலமாக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அந்த அம்மா வந்துடுறாங்க. ஒரு பக்கம் வந்து கட்டா ஊத்துட்டு இங்கே முன்னாடி வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல சிவராமனை. ஒன்றா ரகுராம் சொன்னனால சிவராமன் கட்டை வந்து அவுத்து விட்டுட்டு அவங்களும் ஃப்ரண்ட்ல வந்து நிற்கிறாங்க. அன்னைக்கு என்ன நடந்துச்சோ அதை தான் சொல்கிறாங்க. இல்லைங்க இவங்க பொய் சொல்கிறாங்க, இதுக்கு சாட்சி வந்து நாங்கள் எல்லாரும் வந்து வாசலில் தான் நின்று பார்த்தோம், இந்த அம்மா சொன்னதுதான் உண்மைங்கிற மாதிரி தான் ஆகிப்போச்சு. அப்போ நான் என்ன செய்யணும்? இந்த பையனுக்கு என்ன பண்ணமோ அதான் பண்ணோம். ஐயா தீர்ப்பை பார்த்து சொல்லுங்கய்யா. தீர்ப்பு எல்லாருக்கும் ஒன்று தான். இப்போ சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் இந்த பையனுக்கு அகென்ஸ்டாக இருக்குது. நம்ம யாருக்காகவும் எதுக்காகவும் மாற்றியெல்லாம் சொல்ல முடியாது. அதனால இந்த பையனை வந்து தலையை மொட்டை அடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி மொட்டை அடிக்கிறதுக்கு ஆல்மோஸ்ட் நெருங்கின நேரம் பார்த்து மாயா, சீனு, அப்புறம் அந்த அம்மாவோட ஹஸ்பண்ட் மூணு பேர் வந்து நிற்பாட்டுங்கிற மாதிரி கத்துறாங்க. ஒன்று அவங்க அம்மா வந்து பதறி போயிட்டாங்க. ஐயோ நம்ம ஹஸ்பண்ட் எங்கடா வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவ சொல்ற சாட்சியெல்லாம் வந்து ஏத்துக்கிறீங்களா, முதல்ல நீங்க யாரு தம்பி அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் வந்து கேட்குறாங்க. என்னதான் இருந்தாலும் இங்கே ரகுராம் கொடுத்த தீர்ப்பு அகேன்ஸ்டா வந்து யாரும் பேசக்கூடாதுல்ல, இங்கே நடக்கிறதே தப்பான ஒரு இதுதான், சாட்சி வந்து திருப்பி வந்து விசாரணை வந்து செய்யணும், அதுக்காக தான் இவங்க ஹஸ்பண்டை தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம். அச்சச்சோ நம்ம ஹஸ்பண்ட் வந்துட்டாலே இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேரதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க. இவளுக்கு இதாங்க வேலை, ஏகப்பட்ட பேரை வந்து இது மாதிரி தான் ஏமாத்திருக்கா, பணம் காசுலாம் வாங்கியிருக்கா, இது எனக்கு தெரிஞ்சோன்னு தான் நான் இவளை விட்டு தள்ளி வந்துட்டேன், இதெல்லாம் உண்மையா பொய்யா, நீங்களும் இந்த ஊர்க்காரங்க தானே அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கு இதை பற்றிலாம் எதுவும் தெரியாது. ஆமாங்க, தெரியாதப்ப இவளை பற்றி புரிஞ்சிக்காதப்ப நீங்கள் இது மாதிரி செஞ்சதில்ல தப்பு இல்லை, ஆனால் இவ தான் மிகப்பெரிய ஃப்ராடுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அவங்க ஹஸ்பண்டு. சாட்சியெல்லாம் வச்சு தான்ப்பா பேசணும், யாரோ ஒருத்தரை வந்து கூட்டிகிட்டு வந்து இப்போ இவரை தப்பே செய்யலைன்னு சொன்னால் நாங்கள் ஒத்துக்க முடியுமா, அப்படி தானே. இப்போ இந்த அம்மாவுக்கு பணம் கொடுத்தது எல்லாத்தையும் நான் வீடியோ ஆதாரமாக எடுத்து வச்சிருக்கேன், அந்த நபர் யாருன்னு எனக்கும் நல்லா தெரியும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்கள் எல்லாருக்குமே தெரிய போகுதுன்னு சொல்லி அந்த வீடியோ ஆதாரத்தை வந்து ரகுராமிடம் கொடுத்துட்றாங்க. அதில் மகாலிங்கத்தோட ஃபோட்டோ மட்டும் தெளிவாக வந்து தெரியலை. ஏங்க யாரோ ஒருத்தர் எதுக்கோ பணத்தை வந்து கொடுக்குறாங்க, இதெல்லாம் வந்து சாட்சியாக வந்து எடுத்துக்க முடியுமா? அப்படியா, இந்த அம்மா வீட்டில் இருந்து பேசின விஷயத்த எல்லாத்தையும் வந்து நாங்கள் வீடியோ ஆதாரமாக எடுத்திருக்கோம்னு சொல்லி அந்த ஆதாரத்தையும் கொடுக்குறாங்க. இந்த அம்மா தனியாக இருக்கிறப்ப இந்த வீட்டில் வந்து மைக் வச்சுருந்தோம், அந்த ஆதாரத்தையும் வந்து கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் கேட்டுறாங்க. இப்போ மட்டும் இந்த மாதிரி ஆதாரம் வந்து கிடைக்காம இருந்தால் என்ன ஆயிருக்கும்? சிவராமன் மேலே நம்ம எல்லாரும் பழி போட்ட மாதிரி ஆயிருக்குமே. சிவராமனை வந்து மீட்டெடுத்துட்டாங்க அந்த இடத்துல. நம்ம சீனுவும் மாயாவும் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் இந்த ப்ரோமோ. ரகுராம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. திருப்பி மகாலிங்கத்துக்கு பேரதிர்ச்சியாக இருக்குது. அப்பா அந்த வீடியோவில் இருக்கிறது நீங்கள் தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டு மாயா வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டா என்னப்பா பண்ணுறது, எனக்கும் அதாம்மா தெரியல, கடைசியில் நமக்கே ஆப்பு வைக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மகாலிங்கமும் சாருமதியும் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் கல்யாணம் எப்படி நிற்கிதுன்னு.